ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி செஞ்சு வச்சிங்கன்னா குழந்தைங்கிறது பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க மேலே கிறிஸ்பியாக உள்ளே கொஞ்சமாக சாஃப்டாக சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும் முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க கூடவே மூணு ஏலக்காய் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க இப்போ இதை நல்ல நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாத்தீங்க எந்த அளவுக்கு சர்க்கரையை பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து இன்னொரு பெரிய பவுல்ல ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க மைதாவுக்கும் பதிலாக கோதுமை கூட நீங்க எடுத்துக்கலாம் கூடவே நாம அரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க இப்ப கையாலேயே மாவும் சர்க்கரையும் நல்லா சேர்ந்து வர மாதிரி பொறுமையா கலந்து விட்டுக்கங்க அடுத்த ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த லேசா சேர்த்து இந்த மாவையும் நல்லா மாவும் நெய்யும் நல்லா சேர்ந்து வரணும் அந்த மாதிரி நல்லா கையாலேயே பிசறி விட்டுக்கோங்க எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் மாவு இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும் அதாவது மாவை நல்லா சேர்த்து அழுத்தி பிடிச்சா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும் குதித்து விட்டால் இந்த மாதிரி மாவாக உதிர்ந்து போகணும் அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்து பெசறி விட்டுக்காங்க அடுத்து இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க பால் உங்களுக்கு ஒரு கால் கப் இருந்தால் சரியாக இருக்கும் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கோங்க எல்லாமே சேர்ந்து நல்லா சாஃப்டா சப்பாத்தி மாவு பார்த்துக்கு கெட்டியாக பசஞ்சு எடுத்துக்கங்க பால் அதுக்கு ஏந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கங்க பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்து நீங்க பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவு நல்ல சாஃப்டா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க அவ்வளவுதான் இப்போ இதை ஒரு மூணு பாகமா பிரித்து எடுத்துக்கோங்க பிரிச்சு எடுத்து உருட்டி வச்சதும் இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த அளவுக்கு ரொம்ப மெலிசா இல்லாம கொஞ்சம் தடிமனா தேய்ச்சி எடுத்துக்கங்க இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் ஓரங்களில் சமமாக இல்லாதமாக நறுக்கி எடுத்துக்கங்க அடுத்து இந்த மாதிரி குறுக்கில் நெடுக்கல கட் பண்ணி சின்ன சின்ன கட்டமா நறுக்கி எடுத்துக்கலாம் கத்தியில கொஞ்சமா நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவுனீங்கன்னா கத்தியில ஒட்டாம வரும் அவ்வளவுதான் இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி சின்ன சின்ன கட்டமாக நறுக்கி எடுத்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையும் தேய்ச்சி நறுக்கி ஒரு பெரிய பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன் அவ்வளவு தான் அடுத்து நாம் நறுக்கி வச்ச பிஸ்கட்டை மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் பேட்ச் பேட்சாக சேர்த்துக்கோங்க பிளேட்டோடையே கொஞ்சமாக அப்படியே கரண்டியை வச்சு கூட தள்ளி விட்டுக்கலாம் கண்டிப்பாக பிஸ்கட் ஒன்னோட ஒன்று ஒட்டாது நான் வீடியோக்காக ஒன்று ஒன்றா சேர்த்துருக்கேன் கண்டிப்பாக எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது மிதமான சூட்டில் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் பிஸ்கட் சட்டுன்னு கருகிடாமல் நல்லா உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும் பிஸ்கட் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா மீடியம் லோ ஃப்ளேம்லன்னு மாற்றி மாற்றி வச்சு வேக விடுங்க அதே மாதிரி கரண்டியை வச்சு லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வெந்து செவந்து வரும் பேட்ச் பேட்சாக போட்டு பொறிச்சு எடுக்கும்போது உங்கள் பேனோட ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்தளவுக்கு செவந்து வந்துடுச்சு இதுக்கு மேலே செவக்கக்கூடாது அப்படி செவந்துச்சுன்னா கலர் ரொம்பவே கருத்துடும் அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ நாம் இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம் இதே மாதிரி எல்லா பிஸ்கட்டையும் போட்டு பொறிச்சு எடுத்துக்கங்க அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப